ஒரு கப்பு பாசிப்பருப்பு நல்லா மிதமான சூட்டில் வறுத்துக்கோங்க. கால் கிலோ வெல்லம், அப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பாவு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நாலு ஸ்பூன் நெய், அரை டம்ளர் ப ரவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் துருவுன தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கிட்டு அதை பாசிப்பருப்பு ஒன்றா கொட்டிக்கோங்க. கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்க்கரை பாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூணு ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்துட்டு மிதமான சூட்டில் வறுத்துட்டு அதோட மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சுவையான உக்காரை ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.